வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan. எனக்கு அதிகமாக வர ஒரு கேள்வி என்னென்னா வந்து அந்த எஜாகுலேஷன் டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு நேச்சுரலாக என்ன சார் பண்ணுறது அப்படின்னு அதுக்கான விஷயம் தான் இன்றைக்கி பேசுகிறோம். So certain things to avoid, certain things to add. For example வந்து இனிப்புகள் வந்து இன்டர்கோர்ஸ்க்கு முன்னாடி வந்து இனிப்புகள் வந்து கம்மி பண்ணுறது வந்து ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு வந்து அது இனிப்பு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி கொடுத்தாலும் உங்களோட விந்து முந்துதலுக்கு அது வந்து இனிப்பு வந்து பெருசாக உபயோகப்பட போகிறது கிடையாது. இன்னொரு விஷயம் நீங்கள் எதை வந்து தவிர்க்கலாம் அப்படின்னா ஸ்வீட்டும் பாலும் ஒன்றா சாப்பிட்றத வந்து தவிர்க்கலாம். இந்த பால் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்டான விஷயம். பால் வந்து எப்படி எடுக்கிறோன்றதுனால நம்மளோட எஜாகுலேட்டரி டைம் வந்து மாறலாம். பாலை வந்து நீங்கள் வந்து கசகசா பொடி இல்லது கசகசா போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறது மூலமாக உங்களோட எஜாகுலேட்டரி டைம் வந்து நல்லாவே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஆனால் அதே பாலை நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பாயசம் மாதிரி குடிச்சிட்டிங்க அப்படின்னா அது உங்களோட எஜாகுலேஷன் டைம் வந்து கம்மி பண்ணும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட எஜாகுலேஷன் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகணும்னா நீங்கள் வந்து கசகசா போட்டு பாலை இன்ஃப்யூஸ் பண்ணி கொடுக்குறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு ஒரு சின்ன ட்ரிக் என்னன்னு கேட்டிங்கன்னா களிப்பாக்கு. அந்த களிப்பாக்கு வந்து சின்ன சின்னதாக பிரேக் பண்ணியே விற்கிறாங்க. அந்த மாதிரி வாங்காமல் நீங்கள் முழு கொட்டைப்பாக்கா வாங்கி வாயில் வச்சு ஊற வைக்கணும். அது ஃபர்ஸ்ட் அந்த எச்சில் துப்பிட்டு, செகண்ட் வர எச்சில் துப்பிட்டு, மூணாவது வர எச்சில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து முழுங்கணும். அதாவது களிப்பாக்க நல்லா ஊற வைக்கிறீங்க, வாயில் வந்து சலைவேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஃபஸ்ட் வாட்டி துப்பிடணும், செகண்ட் வாட்டி துப்பிடணும், மூணாவது வாட்டி வந்து அது உள்ளே வந்து நீங்கள் வந்து இழுத்துக்கணும். ஸோ இந்த துவர்ப்பு சுவை வந்து உங்களோட எஜாகுலேட்டரி டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது வந்து ட்ரெடிஷ்னலாகவே siddha medicine இல் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த துவர்ப்பு சுவை நம்மளோட உணவில் மிக மிக குறைவு. அதனால தான் நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக வந்து அடிஷ்னலாக வந்து பாக்கு இந்த தாம்பூலம் தரிக்கிற ப்ராசஸ் வந்து நமக்கு இருக்குது. தாம்பூலம் தரிக்கிறது that is அது ஒரு தனி சயின்ஸ், அது தனி ஒரு மெட்டாஃபிசிக்ஸில் வந்து போயிடும். இப்போதைக்கு உங்களுக்கு இந்த ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் இந்த ஒரு களிப்பாக்கு போதும். நீங்கள் வந்து ஸ்டெராய்டலாக இல்லை வந்து நீங்கள் வந்து உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, கெர்த்தை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ் ஆகும், டேப்லெட்ஸ் ஆகும், பில்ஸ் ஆகும், எதுவுமே எடுக்க வேண்டாம். ஜஸ்ட் இந்த களிப்பாக்கு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஹார்மோன் லெவல்ஸ் கம்மி கரெக்டாக இருக்க பட்சத்தில் இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்படி இல்லைன்னா உங்களோட ஹார்மோன் லெவல்ஸை செக் பண்ணுறது ரெக்கமெண்டட்.